உலக அளவில் ஜப்பானில் நடைபெற்ற சர்வதேச கணித ஒலிம்பியட் போட்டியில் ஆறாவது இடத்தை பிடித்து தங்கப்பதக்கம் வென்ற இந்திய மாணவன் தமிழனின் பாரம்பரிய உடையில் பதக்கத்தினை பெற்றது அனைவரது பாராட்டையும் பெற்று வருகிறது. ஜப்பானில் கடந்த பத்தொன்பது, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சர்வதேச கணித ஒலிம்பியட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கே கே நகர் பகுதியில் வசிக்கும் விஜய் ஆர்த்தி தம்பதியின் மூத்த மகன் ஆல்பைன் ஆண்டனி ஜோசப் விஜய் சென்னை தனியார் பள்ளியில் பயின்று வரும் நிலையில் ஜப்பானில் நடைபெற்ற சர்வதேச கணித ஒலிம்பியட் போட்டியில் கலந்து கொண்டார். இந்தியாவில் இருந்து ஆறு பேர் பங்கேற்ற நிலையில் உலக அளவிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டிக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட அவர் இந்த போட்டியில் ஆறாவது இடத்தை பிடித்து தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். போட்டியில் வென்ற மாணவனின் தாத்தா கருணாகரன், பாட்டி சுந்தரி ஆகிய இருவரும் பாவூர் சத்திரத்திற்கு வரவழைத்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினர். எந்த ஒரு போட்டியிலும் முழு முயற்சி எடுத்தால் வெற்றி உறுதி என்றும் இந்த பதக்கத்தை நமது பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து பெற்றது மிகவும் பெருமையாக இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
அது பண்ண மாட்டாங்க.
அவர் சப்போர்ட் பண்ணி.
அதே மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் சர்டிஃபிகேட் மேலே, மூவாயிரம் சர்டிஃபிகேட் மேலே வாங்கிட்டு போதில் மெடல் வந்து ஏற்கனவே செஸ்ஸில் நல்ல ஒரு சாம்பியன், எல்லாருமே இன்ட்ரெஸ்டடு.
அண்ட் குட்டி வயசுலேருந்து ஒலிம்பியாட்ஸும் பண்ணிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து மேத்ஸ், சயின்ஸ், எஸ்ஓஎஃப், இது சயின்ஸ் ஒலிம்பியாட் ஃபவுண்டேஷன் கண்டக்ட் பண்ணுறது எங்கள் ஸ்கூல்லேயே கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் கன்சிஸ்டன்ட் அதுலேருந்து அந்த மோட்டிவேஷனே ஸ்டார்ட் ஆச்சு. நான் குட்டி வயசுலேருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணி எழுதி எழுதி அம்மா அப்பா வந்து எழுதி பாரு சும்மா ட்ரை பண்ணுன்னு சொல்லும் போது ப்ரைஸ் வந்துச்சா, ஓகே அப்புறம் இதில் எஃபர்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வந்து ஓகே பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லி அதுலேயே சப்போர்ட் பண்ணனால தான் ஓகே இன்னொரு இன்னொரு இன்டர்நேஷ்னல் ஒலிம்பியாட் இருக்கே ட்ரை பண்ணலான்னு போனது தான் இது.
அதே அவங்க அம்மாவே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க ஜப்பானுக்கு.
பிடிக்குமா? ஸோ வந்து என்ன டவுட் இருந்தாலும் டக்குன்னு போய் அப்பாவோட உட்காந்துட்டு அழகாக சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மாவும் சூப்பர் சப்போர்ட். இந்த இந்த மாதிரி இப்போ நான் வந்து லேட் நைட்லாம் படிச்சுட்டு இருந்தேன்னா ஸ்நாக்ஸ், ஒரு காஃபி, ஒரு விஸ்கி அதெல்லாம் சூப்பராக சப்போர்ட் பண்ணனால தான் என்னால் இது பண்ணி இது அம்மா அப்பா இல்லாமல் இந்த அவார்டு எனக்கு கிடச்சிருக்க சான்ஸே இல்லை. அவ்வளோ சூப்பர் சப்போர்ட் சிஸ்டம் எங்கள் வீட்டில். நீங்கள் பிடிச்சிக்கிறீங்களா?
நான் படிச்சுக்கிறேன், நான் படிச்சுக்கிறேன்.
வேறு நம்பு,
இது இங்கேருந்து ஓகே இல்லை நான் மேலே வைக்கணுமா?
வேறு நம்பு.
என் பேர் Albrain. I am studying in Padma Seshadri Balabhavan Senior Secondary School, K K Nagar branch. So I am I participated in I M O C S E A, International Math Olympiad competition for South East Asia. And நான் வந்து ஃபஸ்ட்டு இது நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். It was an online round. அங்கே வந்து வி அதில் வந்து ஒரு கேட்டகரிஸில் they selected for the international level. International round happened in Japan. அங்கே வந்து there was around thousand students participating for two competitions, I M O C S E A and இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ சிஎஸ்இஏன்னு ரெண்டு காம்படிஷன் இருந்துச்சு. இந்த ரெண்டு காம்படிஷனுமே சேம் டைமில் நடந்துச்சு. அந்த நான் க கலந்துக்கிட்டது வந்து ஐஎம்ஓ சிஎஸ்இஏ. ஸோ வந்து டோட்டலாக ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து சீனியர் செகண்டரி கேட்டகரியில் I was awarded the gold award. So வந்து அது அங்கே ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ வந்து அங்கே அந்த அங்கே ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ரிட்டன் எக்ஸாம் அங்கே போய் அங்கே தான் ஜப்பானில் தான் போய் எழுதணும். அங்கே எழுதிட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு ரிசல்ட்ஸ் அவார்ட் செரமனி நடந்துச்சு. அதில் this was the result.
Tamil Nadu கவர்மெண்ட்டும் இந்திய அரசாங்கமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு?
Ah Tamil Nadu government and இது டோட்டலாக வந்து இப்போ ஒலிம்பியாட் இந்தியான்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் தான் கண்டக்ட் பண்ணுச்சு. இந்தியா லெவலில் அவங்க வந்து அவங்க தான் வந்து இந்தியாவிலேருந்து செலெக்ஷன் பண்ணி அவங்க இன்டர்நேஷ்னல் ரவுண்டு கொடுப்பாங்க. ஸோ வந்து அவங்க வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வந்து பேசிக்லி இந்தியாவோட ப்ராப்பர் சூப்பர் சப்போர்ட் இருந்துச்சு அவங்களோட.
தமிழக அரசுக்கு நீங்கள் இப்போ இது சம்ம- இது விஷயமா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நம்ம உங்களை மாதிரி உள்ள நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கிறவங்களுக்கு
நானே குட்டி பையன் தான், நான் சொல்கிறதுக்கு அவ்வளோ இல்லை. பட் நான் பார்த்தது வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஒரு நம்ம ஒரு காம்படிஷன் அந்த மாதிரி பண்ணுறோன்னா அதில் ஃபுல் டைமில் ஏதாவது எஃபர்ட் போட்டு அதில் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுல எப்போவுமே ஒரு ரிசல்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் குட்டி வயசுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுல. அண்ட் வேறு என்னென்னா, ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சுன்னா விட்டுறக்கூடாது. இப்போ நான் ஒரு காம்படிஷன் இருக்கா, கண்டிப்பாக போய் எடுக்கணும் அந்த மாதிரி. அதான் நான் வரைக்கும் வா குட்டி வயசுல பார்த்த வரைக்கும் இதுதான் எனக்கு தோணுது இது பண்ணுறதுக்கு.
அந்த ஃபங்க்ஷனில் வேட்டி சட்டையோட போய் அட்டன் பண்ணிருக்கீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது செம்ம ப்ரௌடாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு அங்கே ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் எல்லாரும் அவங்கவுங்க ட்ரெடிஷ்னல் வேரில் இருக்கும் போது வேஷ்டி சட்டையில் போய் அங்கே நல்ல ஸ்டேஜில் ஏறிட்டோம், தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணிட்டோம், இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணிட்டோம்னு எனக்கு செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே போய் அந்த இது வாங்கும்போது.
அங்கேருந்து எத்தனை பேர் அங்கே கலந்துக்கிட்டீங்க?
அங்கே வந்து ஒரு ஆ ஒரு ஆறு பேர் வந்திருந்தோம்.
இந்தியாவிலேருந்து இந்தியாவிலேருந்து எத்தனை பேர் அங்கே போனீங்க?
வேறு எல்லாம் வேறு வேறு கேட்டகரியில் இருந்தோம். ஸோ மொ மொத்தமாகவே இந்தியாவிலேருந்து ஆறு பேர், மொத்தமாக வந்து ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க.
மொத்தம் எத்தனை பேர்?
எல்லாம் ம நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து ஒரு நைன் டென் கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருந்தாங்க.
எத்தனாவது பிளேஸ்?
ஆ
தௌசண்ட் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு அதில் நீங்கள் எத்தனாவது பிளேஸ் வந்து?
ஆமாம், இது வந்து பர்சன்டேஜ் அவார்டு. ஸோ வந்து இது வந்து அந்த காம்படிஷனில் யாரெல்லாம் eighty percent to ninety percent எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கோல்டு அவார்டு கிடைக்கும். ஸோ நான் அதில் வந்து அந்த பர்சன்டேஜில் வந்தனால சீனியர் செகண்டரி இதில் ஸோ கேட்டகரி வைஸ் பிரிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ப்ரைமரி, இது செகண்டரி ஒன், செகண்டரி டூ, அப்புறம் லாஸ்ட் ஹையஸ்ட் கேட்டகரி தான் சீனியர் செகண்டரி. இந்த கேட்டகரியில் அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து இந்த இந்த கோல்டு அவார்டு எனக்கு கொடுத்தாங்க.
எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜில் சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
இல்லை இல்லை, டோட்டலாக அந்த காம்படிஷன் அந்த கேட்டகரியில் சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் எடுத்தவங்களுக்கு கோல்டு அவார்ட்.
அதில் எத்தனை பேருக்கு கோல்டு?
அதில் ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
பத்து பேர் கோல்டு அதில் பேரண்ட் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆமாம். ம்
தனி போயிட்டு?
Full support. இது அப்பா வந்து இதில் இந்த மாதிரி இதில் தான் support. Um, so I am I participated in I M O C S E A, International Math Olympiad Competition for Southeast Asia. And நான் வந்து ஃபஸ்ட்டு இது நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். It was an online round. அங்கே வந்து வி அதில் வந்து ஒரு கேட்டகரிஸில் they selected for the international level. International round happened in Japan. அங்கே வந்து there was around thousand students participating for two competitions, I M O C S E A and இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ சிஎஸ்இஏன்னு ரெண்டு காம்படிஷன் இருந்துச்சு. இந்த ரெண்டு காம்படிஷனுமே சேம் டைமில் நடந்துச்சு. அதில் நான் க கலந்துக்கிட்டது வந்து ஐஎம்ஓ சிஎஸ்இஏ. ஸோ வந்து டோட்டலாக ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து சீனியர் செகண்டரி கேட்டகரியில் I was awarded the gold award. பார்த்தது வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஒரு நம்ம ஒரு காம்படிஷன் அந்த மாதிரி பண்ணுறோன்னா அதில் ஃபுல் டைமில் ஏதாவது எஃபர்ட் போட்டு அதில் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுல எப்போவுமே ஒரு ரிசல்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, நான் குட்டி வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறதுல. அண்ட் வேற என்னன்னா, ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம ஒரு காம்படிஷன் இருக்கா, கண்டிப்பாக போய் எடுக்கணும் அந்த மாதிரி. அதான் நான் வரைக்கும் குட்டி வயசுல பார்த்த வரைக்கும் இதான் எனக்கு தோணுது இது பண்றதுக்கு. அது செம்ம ப்ரௌடா இருந்துச்சு. அங்க போயிட்டு அங்க ஒரு இன்டர்நேஷனல் லெவல் காம்படிஷன்ல எல்லாரும் அவங்கவுங்க ட்ரெடிஷ்னல் வேர்ல இருக்கும் போது வேஷ்டி சட்டையில போய் அங்க நல்ல ஸ்டேஜ்ல ஏறிட்டோம், தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணிட்டோம், இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணிட்டோம்னு எனக்கு செம சந்தோஷமா இருந்துச்சு அங்க போய் அந்த இது வாங்கும்போது.
அங்க எப்படி?
For Upgrade Athlete Jose Vijay from India. Congratulations to the Lilian Gallinero from the Philippines.